தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், எதிர்பார்ப்புகளிலிருந்து விடுதலை. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் 3:5. இங்கே நமக்கு ஒரு உதார்த்துவமான உண்மை தன்மையை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலும் பெண்களுக்கு தங்களுடைய தோற்றத்தை பற்றின எதிர்பார்ப்பு அதிகமாகவே காணப்படும். ஆனால் அவங்கக்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால், இல்லை அப்படியெல்லாம் எனக்கு அழகை பற்றின ஒரு ஆசைலாம் இல்லை, நாங்கள் நார்மலாக தான் இருக்கிறோம், எனக்கு இப்படி இருக்கிறதே பிடிச்சிருக்கு அப்படின்றத பெரும்பாலும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய தோற்றத்தை பற்றியும் அவர்களுடைய அழகை பற்றியும் அவர்களுக்குள்ளாக ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருப்பது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதை நாம் வேதாகமத்தோடு சற்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்போது ஒரு மாற்றத்தை அவர் கொடுக்கிறார். அது மிகவும் அழகானதாக இருக்கும். அது வெளிப்புறமான அழகு அல்ல, மாறாக அது முற்றிலும் இருதயத்திற்குள்ளாக நடக்கக்கூடிய அழகு என்பதை பார்க்கிறோம். வசனம் இப்படியாக சொல்லுது, உங்களுக்கு புறம்பான அலங்கரிப்பு இராமல் இருதயத்துக்குள்ள குணமாற்றம் என்கின்ற அலங்கரிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் வெளியே நம்ம அழகாக இருக்கணும், நம்மளுடைய தோற்றங்கள் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான பொருட்களை எல்லாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் உள்ள நம்மளுடைய இருதயங்கள் மோசமானதாகவும் கேடு உள்ளதாகவும் கிறுக்குள்ளதாகவும் தவறான பழக்க வழக்கங்கள் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடியதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மாற்ற வல்லவராக இருக்கிறார். அது எப்படி சொல்ல, ஒரு அநியாயமான ஒரு மோசமான குணத்திலிருந்து நம்மை முற்றிலும் விடுதலை பெற செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். இப்போ மாம்ச சிந்தை மரணத்தை கொண்டுட்டு வருது, ஆவிக்குரிய சிந்தை நமக்குள்ளாக ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டு வருகிறது என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. மாம்ச சிந்தை என்பது என்ன அப்படின்னு சொன்னால், தேவையில்லாத கட்டுப்படுத்த முடியாத ஆசைகளை நம்மளுடைய உடலுக்குள்ளாக நம்முடைய சிந்தைக்குள்ளாக செலுத்துவது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஆவிக்குரிய சிந்தை அப்படின்னு சொன்னால் கட்டுப்படுத்த முடியாத ஆசைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, அது நமக்கு ஜீவனை கொடுக்கிறது என்று சொல்லி இங்கே நமக்கு சொல்கிறாங்க. அதற்காக இயேசு கிறிஸ்து நம்மளை உலகத்தோடு ஒட்டி வாழ வேணாம் அப்படின்னு அவர் சொல்லலை.
அவரும் அப்படி வாழ்ந்துட்டு போகலை. அவர் இந்த பூமியில் இருக்கும்போது பல பிதாவின் இடத்துல ஜெபிக்கும்போது இப்படியாக சொல்லுவாங்க, நீங்கள் பூமியிலிருந்து என்னுடைய சீசர்களை எடுத்துக்கோங்க, நான் ஜெபிக்கலை, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுக்கு பலன் கொடுங்க அப்படின்ற ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கக்கூடியதை நம்ம பார்ப்போம். அப்படி என்று சொன்னால் எது தீமை என்று நன்மை என்று தீர்மானிக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட பரலோகத்தினுடைய பரிசுத்த ஆவியானவர் அந்த சமயத்திலையும் நமக்கு வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்போது பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பெல்லாம் குறித்தெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பார், நம்மை வழி நடத்துவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் பரிசுத்தமான வாழ்க்கையிலும் கண்ணியில் அகப்படாமல் இருப்பதற்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்தக்கூடியவராக செயல்பட ஆசைப்படுகிறார். அவரை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். உலகத்தினுடைய எதிர்பார்ப்புகள் நம்மிடம் இருக்கிறதா, அல்லது பரலோகத்தினுடைய பொக்கிஷங்களை எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு நம்மிடம் இருக்கிறதா என்று சொல்லி சற்று யோசித்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கின்ற எதிர்பார்ப்பு உங்களிடத்தில் இருக்கிறதா? அப்படி இருந்தது என்று சொன்னால் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று நிச்சயித்துக் கொள்ளலாம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.